நம்ம ஊர் பசங்க பண்ணுற பெரிய தப்பு அதுதான். வீட்டில் என் அம்மா இறந்துட்டாங்க. என் அம்மா இறந்து 2 நாள் ஆச்சு. சிங்கப்பூர், நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணேன். பொண்ணு சிங்கப்பூர், அவங்க அம்மா எல்லாம் அங்கே சிட்டிசன். அங்கே அவங்க பொண்ணு பேர் ஷாமினி, அவங்க அம்மா பேர் செல்லமணி. சாதாரண சின்ன சின்ன சண்டை, அதுக்கு போய் எனக்கு நீங்கள் வேண்டாம், டைவர்ஸ் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் மகளை மகனை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? மகனை இன்னும் பார்க்கலன்னா கண்ணால் பார்க்கல, உனக்கு என்ன பேர் எதுவும் எனக்கு தெரியாது. என்னோட
இந்த பெண் கொடுமை, பெண் அடிமை, அப்புறம் இந்த பெண் உரிமை, இதை பற்றிலாம் வாயிலேயே பேசுவாங்க இல்லை. அவங்கெல்லாம் ஒரு முறை இந்த வீடியோவை பாருங்கள். பொதுவாக ஒரு ஆம்பளை அழமாட்டான். தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை வெளியில் சொல்லி மற்றவங்கள்ட்ட இன்னும் கேவலப்பட மாட்டான். அதுலேயும் முக்கியமாக பொண்டாட்டி, ஒரு பொம்பளை கையால் நான் அடி வாங்கினேன், ஒரு பொம்பளை என்னைய வந்து அடித்து வெளியில் துரத்தி விட்டா அப்படின்னு அழுக மாட்டான். இங்கே ஒருத்தன் அழுகுறான், அவனுக்கு நடந்த கொடுமை. இதே ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு பண்ணியிருந்தா இந்நேரம் இந்த சமூகம் எப்படி கொதிச்சு போயிருந்திருக்கும். ஆனால் ஒரு ஆம்பளைக்கு நடந்த இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படித்தானே? அதான் எப்படின்னா, இப்படியெல்லாம் இருக்கே நீயும் ஒரு ஆம்பளையா அப்படிம்பாங்க. இதே வந்து ஒரு ஆம்பளை இதே வேலையா ஒரு பொம்பளைக்கு பார்த்துருந்தா இப்படியும் இருக்கானே இவெல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படிம்பாங்க. எப்படி பார்த்தாலும் அட்வான்டேஜ் பொம்பளைங்களுக்கு தான், ஆம்பளைகளுக்கு கிடையாது. இங்கே ஒருத்தர், ஆனால் இந்த பையன் மேலேயும் தப்பு இருக்குன்னு வைங்களேன், அந்த தப்பு என்னன்னு அந்த பையன் வாயால் அவனே ஒத்துக்கவும் செய்வான். கேளுங்க, கேட்டுட்டு இந்த பொம்பளை என்ன பண்ணலான்னு பாருங்க.
வணக்கம், நான் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் ஆலங்குடி. என் பேர் வந்து ஜவஹர். எனக்கு 2023 ஜூன் மந்த் மேரேஜ் ஆச்சு. ஜூன் 28 மேரேஜ் ஆச்சு. பொண்ணு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணேன். பொண்ணு சிங்கப்பூர், அவங்க அம்மா எல்லாம் அங்கே சிட்டிசன். அங்கே அவங்க பொண்ணு பேர் ஷாமினி, அவங்க அம்மா பேர் செல்லமணி. அவங்க ஊர் பூர்வீகம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் வடகாடு தான். மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் நல்லபடியாக மேரேஜ் சூப்பராக நடந்துச்சு. ஊரில் ஆலங்குடியில் நடந்துச்சு. மேரேஜ் முடிச்சுட்டு ஒரு 15 நாள் என் கூட தான் இருந்தாங்க. நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம், நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருந்தோம். அப்புறம் நான் பண்ண தப்பு என்னன்னா, பேச்சு என்னன்னா வீட்டோட மாப்பிள்ளையே போகிறது. ஐ மீன் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணேன். அங்கே அவங்க வீடு இருக்குது, ஒரே பொண்ணு. ஸோ நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி தான் அவங்க. அங்கே போய் ஒன்றா இருக்கிறது தான் பேச்சு. வீட்டோட மாப்பிள்ளை போனேன். அங்கே போய் ஒரு நம்ம ஊர் பசங்க பண்ணுற பெரிய தப்பு அதுதான். வீட்டோட மாப்பிள்ளை போனால் எவ்வளோ அசிங்கம் வருன்றது தெரிஞ்சு போய் நான் போய் மாட்டினேன். கரெக்டாக ஒரு எண்ணி ஒரு 4 மாதம் தான். ஆட்டோமேட்டிக்காக நானே வெளில வந்துட்டேன். வெளில வர வச்சிட்டாங்க. என்னன்னா இடையில வந்து ஒய்ஃப் வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. சிங்கப்பூர் பொறுத்தவரை ஜெண்டர் சொல்லிடுவாங்க. 4 மாதத்துலேயே ஜெண்டர் என்னன்னு சொல்லிடுவாங்க. பையன், எனக்கு வந்து பையன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழந்தையும் வந்து பையன் சொன்னோன்னா அது ஜெண்டர் சொல்லி ஒரு வாரம் தான். எப்படியோ என்ன பேசி அடிச்சு என்ன பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. எப்படின்னா எனக்கு நீங்கள் வேண்டாம், சாதாரண சின்ன சின்ன சண்டை, அதுக்கு போய் எனக்கு நீங்கள் வேண்டாம், டைவர்ஸ் எனக்கு வேணும், பணம் காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசி வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சா. நான் வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். தனியாக ரூம் எடுத்தேன். அதுக்கு மட்டும் ரூம் வாடகை மட்டும் சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட 30,000 ரூபா கொடுத்தேன். ரூம் இல்லாமல் அந்த டைம்லலாம் இது நடந்தது எப்படின்னா, இது 2023 நவம்பர் டிசம்பரில் ஏப்ரலில் வந்து குழந்தைக்கு டெலிவரி டேட் சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் நான் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதுக்கிடையில நான் 4 மாதம் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், கால் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன், ஊர் சைடு அப்பா அம்மா சித்தப்பா மாமா எல்லாம் ட்ரை பண்ணுறோம். அவங்க சைடு அவங்கள்ட்ட பேசுகிறோம். சின்ன வந்து சாதாரண சண்டைக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு பேசுகிறோம். அவங்க கேட்கவே இல்லை, டைவர்ஸ் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எப்போனா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவ்வளோ போல்டாக பேசி அவ்வளோ போல்டாக இருக்காங்க அவங்க அம்மா. எப்போனா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. நான் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிருக்கேன். ப்ரெக்னன்சி டைமில் சிங்கப்பூர் கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போகிறேன் அவங்கள. குழந்தை பிறந்து எனக்கு 4 நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், இந்த இன்ஃபார்ம் பண்ணலை. ஏப்ரல் 7ஆம் தேதி குழந்தை பிறக்குது. ஏப்ரல் 11ஆம் தேதி தான் எனக்கு தெரிய வரும். சரி, அப்பா அம்மா கூட்டி வீட்டுக்கு போகலாம் டிசைட் பண்ணி வீட்டுக்கு கூட்டி போயிட்டாங்களா. குழந்தை பிறந்து வீட்டுக்கு கூட்டி போகலாம், சிங்கப்பூரில் கூட்டிட்டு போகலான்னு பார்க்குறேன். அவங்க அம்மா வந்து இல்லை, வந்தால் போலீஸில் வந்து நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரி, அதே நான் ஓகே பொறுத்துக்கிட்டு, சரி அப்பா நீ ஊருக்கு கிளம்புங்கன்னு சொல்லி ஃப்ளைட் ஏற்றி விட்டேன். ஊருக்கு ஃப்ளைட் ஏற்றி விட்டு சரி அவங்க பொறுமையாக இருந்து வருவாங்க அப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். அப்புறம் மெசேஜ் கால்ஸ் நிறைய பண்ணுறோம், சொந்த பந்தம் எல்லாம் பண்ணுறோம். April, May, June, July, August மாதம் 4 மாதம் நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் 4 மாதம் ட்ரை பண்ணுறேன். அவங்க வந்து வலிக்கு வர மாதிரி தெரியல. ஆகஸ்ட் மந்த் போயிட்டு என் மேலே கம்ப்ளைண்ட் சிங்கப்பூரில் வந்து ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா வாட்ஸ்அப்பில் இருக்குது. அங்கே மேலே நான் வந்து கொடுமைப்படுத்தினேன், நான் வந்து ரொம்ப கல்யாணம் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்தினேன்னு சொல்லி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நான் அதையும் போய் ஃபேஸ் பண்ணேன். அங்கே போய் அந்த மேடம் சார்ட்டெல்லாம் பேசுகிறேன். எனக்கு வந்து ஒய்ஃபும் குழந்தை வேணும், அவங்க ஏதோ புரியாமல் சின்ன பொண்ணு புரியாமல் பேசுகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க சொல்ல இல்லை எனக்கு அதெல்லாம் ஹஸ்பண்ட் எனக்கு வேண்டாம், என்ன எங்கள் அம்மா பார்த்துக்குவாங்க, என்ன என் மகன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசுது. அவங்க உடனே ஓகே இப்போ உங்கள் புருஷன் மட்டும் சண்டை, இது வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வச்சு பார்த்துங்கன்னு சொல்லி அவங்க வந்து பேசி அனுப்பிச்சிட்டாங்க என்னைய. ஆனால் ஈவினிங்கே வந்து லாயரை பார்த்து போலீஸில் வச்சு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவங்க பேசி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அப்புறம் இங்கே ஊரில் பேசின வரைக்கும் நீங்கள் கிளம்பி ஊருக்கு வந்துட்டு இங்கே அந்த பாஸ்போர்ட் லாக் ஆயிருன்னு சொல்லிட்டு ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. நானும் வேலை கம்பெனியில் சொல்லிட்டு ஊருக்கு வந்துட்டேன். கரெக்டாக போன 2024 ஆகஸ்ட் மாதம் ஊருக்கு வந்துட்டேன். கிட்டத்தட்ட எத்தனை மாதம், கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆயிடுச்சு. இதோட மயனை இன்னும் பார்க்கலனா கண்ணால் பார்க்கல, அவனுக்கு என்ன பேர் எதுவும் எனக்கு தெரியாது. என்னோட கவலை, என் மயன் வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னு என்னோட கவலை. என் அம்மா வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. 2 மாதம் வந்து போன ரெண்டு மாதம் ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அவங்க சொன்னது என்னென்ன, அம்மா சொன்னது என்னன்னா, பேர் நான் பார்க்க ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் திருச்சியில் அட்மிட் பண்ணியிருக்கோம். நான் அவங்க தாய் மாமா ஒருத்தர் இங்கே வடகாட்டில் இருக்கு, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். அவர் பேர் கார்த்திக், கீழத்தூரில் மில் வச்சிருக்காரு. வடகாட்டில் தான் அவர் வீடு இருக்குது. அவர்கிட்ட நான் ஃபோன் போட்டு சொல்கிறேன், என்ன வேலை இல்லாமல் இருக்காங்க, கஷ்டப்படுறேன், கையில் காசு இல்லை, உங்கள் அக்கா வந்து காசு எடுத்துகிட்டு பையனை கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள், அம்மா பார்க்கணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அவர் விலகிட்டார். அவரோட காசு என்ன அப்படின்னா, இப்போ என் அம்மா இறந்துட்டாங்க. என் அம்மா இறந்து 2 நாள் ஆச்சு. இல்லை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மகளை வந்து பெற்றவங்க யாரும், பையனோட அம்மா இருக்கட்டும், பொண்ணோட அப்பா அம்மா யாரும் வேணா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் மகளை மகனை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? இதனால என் வாழ்க்கை வந்து இப்போ எனக்கு வந்து வேலை இல்லை. மகன் பிறந்து இன்னொரு 4 ஏப்ரல் 7ஆம் தேதி அவனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. இன்னும் நான் மகனை வந்து கண்ணால் பார்க்கல, எப்படி இருப்பான் ஃபோட்டோவில் பார்க்கல, எப்படி இருப்பான், அவன் பேர் என்ன, கருப்பா சகப்பா எதுவுமே எனக்கு தெரியாது. என் அம்மா என்ன பாவம் பண்ணாங்க, அவங்க அந்த ஏக்கத்திலேயே இறந்து போயிட்டாங்க. 56 வயசு, இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் இருக்க வேண்டிய வயசு அவங்களுக்கு.
என்ன எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அம்மா இருந்து 2 நாள் ஆச்சு. இந்த நேற்று இறந்தாங்க. பெற்றவங்களோட பெத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையா, அதை வந்து நீங்கள் தீர்த்து வைக்க பாருங்க. என் மகளை நான் பார்த்துக்கிறேன், கடைசி வரையும் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீ எதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க? சிங்கப்பூர்லேருந்து கடல் தாண்டி வந்து புதுக்கோட்டை பையன் நான் தான் கிடச்சேன் உங்களுக்கு. எனக்கு என் அப்பா இருக்காரு, என் லைஃப்பை நான் பார்த்துக்கணும் இனிமே. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு என் பையன் வேணும், ஆனால் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும். பையனையாச்சும் நல்லபடியாக வளங்க. பையனை உங்களை மாதிரி வளர்த்துறாம நல்ல முறையில் நல்லபடியாக வளங்க. சிங்கப்பூரில் வளர்க்க நான் வளர்றான், அவன் சிட்டிசன் ஆகிட்டான். அவன் வந்து கடைக்கு அவன் சிங்கம் தான். அவன் என் பையன் அவன் நல்லபடியாக வருவான், எனக்கு தெரியும். எனக்கு என்னென்னா, இனிமேல் வந்து நான் என் அப்பாவை பார்க்கணும். என் அப்பாவுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அவர் நல்லபடியாக பார்த்துக்கணும், என் லைஃப்பை நான் பார்க்கணும். உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பையனை நல்லபடியாக வளங்க, உங்களை மாதிரி வளர்த்துறாம நல்ல முறையில் அவனை வளங்க. அதான் நான் சொல்லுவேன்.